பலாத்காரம் செஞ்சு கொல்லப்பட்ட பெண்ணோட உடம்புல இருந்த விந்துவுடைய அளவு 150 மில்லி லிட்டர். குறைஞ்சபட்சம் 15 அல்லது 20 பேருடைய விந்து அங்க இருக்கணும். அல்லது ஒரு மனிதனோட ஒரு 5 5 10 நாள் அந்த மனிதனுடைய விந்து எடுத்து அது மேல போடணும். ஒரு வேலை செய்யற பெண் மருத்துவர் அங்க இருக்கிற இடத்துல அந்த செமினார் ஹால்லே படுத்து தூங்கி இருக்கு அப்படின்னா, போஸ்ட் கிராஜுவேட், அண்டர் கிராஜுவேஷன் முடிச்சவங்க போஸ்ட் கிராஜுவேட் பண்ண அவங்களுக்கு ஒரு இடம் குவார்டர்ஸே கொடுக்காதது ஒரு பெரிய பெரிய தப்பு. கஷ்டப்பட்டு இவங்க எல்லாம் நீட்டெல்லாம் எழுதி படிச்சு ராப்பகலா உழைச்சு வந்தவங்க. எதுக்காக உழைக்கிறாங்க? அவங்க சம்பாதிச்சுட்டு போறாங்க, உயிரை காப்ப. போதை பொருள்கள்னு வந்தா கொலை நடக்குங்க. ட்ரக்ஸ் வந்தாலே டெத் நடக்கும், மர்டர் இருக்கும். எல்லா கலாச்சாரங்களும் அது ஒண்ணுதான். அந்த மெடிக்கல் காலேஜ்ல வேலை செய்யற ஒரு சீனியர் டாக்டர் என்கிட்ட சொன்ன உண்மைகள், அவங்க எல்லாம் சேர்ந்து இது வந்து பிரைவேட் மார்க்கெட்ல வித்துட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து உடந்தையா இருக்கிறது அந்த ஆர்ஜி கார் மெடிக்கல் காலேஜோடைய பிரின்சிபல் அதுக்கு உடந்தையாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. ஒரு டிஎம்சி எம்பி, அங்க இருக்கிற எம்பியோடைய பையனோ அல்லது அவருடைய உறவினரோ இதுல வந்து சம்பந்தப்பட்டிருக்கு. 10ஓ 15ஓ எவ்வளவு பேரோ சேர்ந்து இந்த பொண்ணை கொன்னு இருக்காங்க, கண்ணை நோண்டி இருக்கிறாங்க, பலாத்காரம் பண்ணிருக்காங்க. திடீர்னு ஒருத்தன் வந்து ஒரு மகாராசன் கையை தூக்கி, நான் தான் இதெல்லாம் பண்ணேன், நான் தான் 2 கண்ணை நோண்டினேன், நான் தான் பலாத்காரம் பண்ணேன், நான் தான் ரேப் பண்ணேன், நான் தான் கொலை பண்ணேன்னு சொல்றது. உடனே கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணி பாத்தீங்களா, நாங்க ஆக்ஷன் எடுத்துட்டோம், ஒரு ஆளை பிடிச்சிட்டோம். புது புதுசா பெண்கள் கல்யாணம் பண்ணிட்டு வராங்கல்ல, யாரு வந்தாலும் அங்க போய் 2 வாரம் இருக்கணும். இவங்க எல்லாம் எல்லாம் மண்ணாங்கட்டி பண்ணிட்டு திருப்பி அனுப்பாங்களா? அந்த கணவனை கூப்பிட்டு சொல்லுவாங்களா, டே ஏதாவது சொன்னீங்கன்னா உன்னை கொன்னுடுவேன். யாருக்கு செய்யப்பட்டது? தலித் பெண்களுக்கு.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் லைஃப் லைன் ஹாஸ்பிட்டல் சேர்மன் திரு டாக்டர் ராஜ்குமார் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் ஜி. வணக்கம்.
பெண் டாக்டர் கொலை விவகாரத்தில் மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்களோட செயல்பாடுகள் சரியா இருக்கிறதா? உங்களோட பார்வை என்ன?
சில கோரமான தகவல்கள் இங்க கொடுக்க போறேன். அதனால சின்ன பசங்க இருக்கிற வீடுகள் இதெல்லாம் நம்ம நீங்க ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து அடல்ட்ஸ் ஒன்லி. ஃபர்டிலிட்டி பார்க்குறோம், மலடித்தனத்துக்காக பண்ற இந்த ஃபர்டிலிட்டி கிளினிக்ஸ். ஒரு சராசரி ஆண், ஒரு ஆம்பளைக்கு விந்து ஒரு முறை அவர்கள் வெளியில எடுத்தா 5ல இருந்து 7 ml வரும். ஒரு ரஜினிகாந்த்க்கோ சூப்பர்மேனுக்கோ ஒரு 10 வரலாம், 12 வரலாம். இந்த பலாத்காரம் செஞ்சு கொல்லப்பட்ட பெண்ணோட உடம்புல இருந்த விந்துவுடைய அளவு 150 மில்லி லிட்டர். அதாவது குறைஞ்சபட்சம் 15 அல்லது 20 பேருடைய விந்து அங்க இருக்கணும். அல்லது ஒரு மனிதனோட ஒரு 5 5 10 நாள் அந்த மனிதனுடைய விந்து எடுத்து அது மேல போடணும். இது ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. என்னடா நேரா விந்து பத்தி இவர் பேசுறாரு. ஒரு வேலை செய்யற பெண் மருத்துவர் அங்க இருக்கிற இடத்துல அந்த செமினார் ஹால்லே படுத்து தூங்கியிருக்கு அப்படின்னா, ஒரு சின்ன சின்ன இடத்துக்கு கூட பேயிங் கெஸ்ட் ஒரு ஹாஸ்டல் அவங்க தனியா இருக்கிறதுக்கு இருக்கும். இது வந்து ரா பகலா பேஷண்ட்ஸுக்காக அவங்க உயிரை காப்பாற்றுறதுக்காக உழைக்கிற பெண் மருத்துவர்கள், அதுவும் ஒரு போஸ்ட் கிராஜுவேட், அண்டர் கிராஜுவேஷன் முடிச்சவங்க போஸ்ட் கிராஜுவேட் பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஒரு இடம் குவார்ட்டர்ஸே கொடுக்காதது ஒரு பெரிய பெரிய தப்பு. இதை பயன்படுத்தி வேற எந்த ஒரு மருத்துவமனையிலையும் வேற எந்த ஒரு மெடிக்கல் காலேஜ்லையும் மருத்துவக் கல்லூரியிலையும் பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி தனியாக படுக்காம அப்படியே ஓரத்தில் படுத்துக்கோ, வறண்டால படுத்துக்கோ. இவங்க என்ன எதுவும் கஷ்டப்பட்டு இவங்கெல்லாம் நீட்டெல்லாம் எழுதி படித்து ராப்பகலா உழைச்சி வந்தவங்க. எதுக்காக உழைக்கிறாங்க? அவங்க சம்பாதிச்சுட்டு போகிறதுக்காக, உயிரை காப்பாற்றுறது. எவ்வளோக்கு சம்பளம்? 6,000 ரூபாய், 7,000 ரூபாய், 10,000 ரூபாய். நாங்கள்லாம் வந்து போஸ்ட் கிராஜுவேட் இருக்கும்போது பிரின்ஸ்லி சம் ஆஃப் 450 ரூபாய் கிடைக்கும் ஒரு மாதத்துக்கு. அது அவ்வளோ கம்மியாக இருக்கும். எப்படி நீங்கள் அப்போ பல வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் சம்பாரிச்சுப்பீங்கன்னு சொல்லிடுவாங்க. சம்பாதிக்காம கஷ்டப்பட்டு வேர்த்து தூக்கத்தை விட்டு இருக்கிறவங்களுக்கு நாய் மாதிரி உங்களுக்கு வராண்டா மாதிரி கொடுத்து செமினார் ஹால் கொடுத்து அந்த இடத்துல போய் அவங்கள பலாத்காரம் பண்ணி கொலை பண்ணியிருக்காங்க. இதோடைய ஆழத்தை போய் பார்த்தீங்கன்னா, இதே பெண் மருத்துவர் பல முறை இந்த காலேஜ் கேம்பஸ்ல பலருக்கு எழுந்து எழுச்சி உரை மாதிரி கொடுத்து இங்க நிறைய கோல்மால் நடந்துட்டு இருக்கு. என்ன கோல்மால்? போதைப் பொருள்கள். போதைப் பொருள்கள்னு வந்தா கொலை நடக்குங்க. ட்ரக்ஸ் வந்தாலே டெத் நடக்கும், மர்டர் இருக்கும். எல்லா கலாச்சாரங்களும் அது ஒண்ணுதான். போதைப் பொருள்களை வந்து பேஷண்ட்ஸ் கிட்ட கொடுக்காம என்ன பேஷண்ட்டுக்கு 2 நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒன்று எடுத்துட்டு போறது. யாரால இது ஈஸியா பண்ண முடியும்? மருத்துவர்களால் தான். அதுவும் குறிப்பா ஒரு கூட்டம், ஒரு 15ஓ 10ஓ 20ஓ மருத்துவர்கள் இதை பண்ணிக்கிட்டு போதைப் பொருள்கள்ல கோடி கோடியா சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு உடந்தையா இருக்கிறது யாரு? ஒரு சில சீனியர் டாக்டர்ஸ். இது அங்க வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள். இதை நான் வந்து சிபிஐ முடிச்ச அப்புறம் தான், இப்போ இன்னும் மேட்டர் சப்ஜுடிஸ்னா அண்டர் இன்வெஸ்டிகேஷன். அந்த மெடிக்கல் காலேஜ்ல வேலை செய்யற ஒரு சீனியர் டாக்டர் என்கிட்ட சொன்ன உண்மைகள், அவங்கெல்லாம் சேர்ந்து இது வந்து பிரைவேட் மார்க்கெட்ல வித்துட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து உடந்தையா இருக்கிறது அந்த ஆர்ஜி கார் மெடிக்கல் காலேஜோடைய பிரின்சிபல் அதுக்கு உடந்தையாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. திருப்பியும் திருப்பியும் நீங்க அந்த பிரின்சிபல் ஒன்றும் பண்ணல, ஆக்ஷன் எடுக்கலன்னு இந்த பொண்ணு கத்திக்கிட்டு இருந்திருக்கு. அதோடைய ஒரு வருஷமோ 2 வருஷமோ சீனியரா இருக்கிற பாய் ஃப்ரெண்டு கிட்ட கூட இந்த பிள்ளை சொல்லியிருக்கு, நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண போறேன், நான் வந்து ஆதாரங்கள் வந்து கூட்டிட்டு இருக்கேன், கேதரிங் எவிடன்ஸ்ன்னு சொல்லியிருக்கு. திடீர்னு ஒரு நாள் இதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாகும் பொழுது, அது யாரு, அவங்களுக்கு யார் சப்போர்ட்டு? அங்க இருக்கிற ஆளும் கட்சி. இப்போ தயவு செய்து எல்லார்ட்டையும் சொல்றேன், நான் வந்து பாலிடிக்ஸ் பண்ணலைங்க. ஒரு பாஜக, நான் வந்து ஒரு பாஜக வலது சார்பிய ஆள், பெரிய ஒரு பாஜக பைத்தியம்னு சொன்னா கூட வலது சார்பியன். பாஜக பண்ணியிருந்தாலும் தப்பு, திமுக பண்ணியிருந்தாலும் தப்பு, அதிமுக பண்ணியிருந்தாலும் தப்பு. இந்த வாட்டி டிஎம்சியா இருக்கு, அதனால நான் சொல்றேன். ஒரு டிஎம்சி எம்பி, அங்க இருக்கிற எம்பியோடைய பையனோ அல்லது அவருடைய உறவினரோ இதுல வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க. ஒரு கும்பலாகி போய் 10ஓ 15ஓ எவ்வளோ பேரோ சேர்ந்து இந்த பொண்ணை கொன்னு இருக்காங்க, கண்ணை நோண்டி இருக்கிறாங்க, பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பெற்றோர்கள் வரும்பொழுது ஒண்ணுமே இல்லை, இது வந்து சூசைடுன்னு சொல்லி நீங்க சீக்கிரமா எடுத்துட்டு போய் எரிச்சிருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க அப்பா அம்மா கதறி இருக்காங்க. அப்புறம் அந்த அப்பா அம்மா அமுத்திருக்காங்க. காசு வச்சு மூடினாங்களா அல்லது தின்னு கொஞ்சம் மிரட்டி மூடினாங்களான்னு தெரியல. திடீர்னு ஒருத்தன் வந்து ஒரு மகாராசன் கையை தூக்கி, நான் தான் இதெல்லாம் பண்ணேன், நான் தான் 2 கண்ணை நோண்டினேன், நான் தான் பலாத்காரம் பண்ணேன், நான் தான் ரேப் பண்ணேன், நான் தான் கொலை பண்ணேன்னு சொல்றது. உடனே கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணி பார்த்தீங்களா நாங்கள் ஆக்ஷன் எடுத்துட்டோம், ஒரு ஆளை பிடிச்சிட்டோம். நம்மளுக்கு தெரியும் இல்லை, இழுத்து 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 10-15 வருஷத்துக்கு அப்புறம் போதிய அளவுக்கு ஆதாரம் இல்லைன்னு சொல்லி கேஸை மூடிடுவாங்க. இது அலோவ் பண்ணக்கூடாதுங்க. இது வந்து பாரத நாடுக்கே ஒரு பெரிய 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 அவமானம். ஒவ்வொரு பெண்ணுக்கும், புதுமை பெண் புதுமை பெண் பாரதியார் எழுதின அந்த பெண்ணுக்கும் அவமானம், தாய்க்கு பிறந்த ஒவ்வொருத்தனுக்கும் அவமானம். எந்தெந்த வீட்டில் ஒரு தாய் இருக்காளோ அல்லது தங்கச்சி இருக்காளோ அக்கா இருக்காளோ தமக்கே இருக்காளோ பொண்ணு இருக்காளோ அந்தந்த வீட்டுக்கெல்லாம் ஒரு அவமானம், ஒரு மிரட்டல். இது நீங்க பிஎன்எஸ்ன்னு கூப்பிடலாம், ஏஎன்எஸ் எந்த என்எஸ் வேணா கூப்பிடலாம். ஆனா இவன் ஒருத்தன் வந்து சொல்லியிருக்கான் பார்த்தீங்களா, நான் தான் பண்ணேன்னு, சீக்கிரமா அவனை நம்ம தூக்கில இடணும். இதுதான் நரேந்திர மோடிஜியும் ட்வீட் பண்ணியிருக்காரு, சீக்கிரமா ஆக்ஷன் எடுக்கணும். ஏன்னு சொல்றேன், ஃபால் கைன்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. அதாவது நான் ஒரு விஐபி, என் பையன் ஏற்றி கொண்டுடுறான், ஒரு டிரைவர்கிட்ட கொடுத்து அப்பா நான் உங்கள்கிட்ட 5-10 லட்சம் கொடுத்துட்றேன், நீ வந்து சரண்டர் ஆகிடுன்னு சொல்லிடுது. டிரைவர் சரண்டர் ஆகிடுது, எல்லாருக்கும் தெரியும் அவன் பண்ணலன்னு. அதை ஆடி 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 இழுத்து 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 ஒரு வருஷமோ 2 வருஷமோ கொடுப்பாங்க. அந்த 2 வருஷமும் அம்பேத்கர் உடைய பிறந்த நாள் அன்னைக்கோ, சர்தார் பட்டேலோட பிறந்த நாள் அன்னைக்கோ, அல்லது காந்தி பிறந்த நாள் அன்னைக்கோ அவுத்து விட்டுருவாங்க, முடிஞ்சது. இது வந்து ரொம்ப நாளாக fall guy concept going on and on. நான் என்ன சொல்றேன், ஒருத்தன் வரான்ல, டப்புன்னு அவனை தூக்கில போட்டோம்னா அடுத்த ஆள் வருவானா? 5 லட்சத்துக்கோ 10 லட்சத்துக்கோ அவங்க வித்துருவாங்க, தவிர தூக்கில் இட்டோம்னா நிச்சயமா அவங்க பண்ண மாட்டாங்க. அதே போல இது ஒரு பலாத்காரம் என்று காட்டுவதற்காக, இதான் அங்கே ஆர்ஜிகார் மெடிக்கல் காலேஜ் என்கிட்ட இருந்து வந்த இன்ஃபர்மேஷன் நான் உங்ககிட்ட சொல்றேன். பலாத்காரம் காட்டுறதுக்காக எந்த ஆளை வந்து முதல்ல மார்க் பண்ணி டேய் நீதான்டா சரணடையணும்னு சொல்லணுமோ அந்த ஆளை 5 நாள் பிடிச்சாலும் 10 நாள் பிடிச்சாலும் 20 நாள் பிடிச்சாலும் எந்த கேவலமோ அவனை பார்த்து அவன் விந்து பிடிச்சி கொண்டு வந்து அவன் போட்டிருக்கான். அது ஒரே ஒரு ஆளோட விந்து. ஆனால் பண்ணதெல்லாம் பார்த்தா நிறைய பேர் பண்ண போல இருக்கு. ஸோ இதெல்லாம் எங்கேயோ நம்ம நினைச்சு ஒரு கற்பனையில கற்பனை பண்ணி பேசுறது இல்லை. உங்க உள்ள இருந்து அந்த மெடிக்கல் காலேஜோடைய 4 சுவர்களுக்குள்ள இருந்து வெளியில வந்த தகவல்கள் இது. ஸோ சிபிஐ மும்முரமாக இதை வந்து அந்த ஆக்ஷன் எடுத்துட்டு யார் இதுல சம்மந்தப்பட்டாங்கன்னு பார்த்து, இல்லைன்னா அவங்களுக்கு முடியலன்னு நம்ம தமிழ்நாடு போலீஸ் கிட்ட விட சொல்லுங்க. பட் 4 நாள் அடி அடி அடிச்சா வெளியில வந்துடும். அவன் வந்து நம்ம ஆளுங்க கண்டுபிடிச்சிருவாங்க யார் வேற யாரெல்லாம் இதில் சம்மந்தப்பட்டான். அதில் பார்த்தீங்கன்னா கட்டாயமா பொருளாதார சக்தி உள்ளவர்களும் அரசியல் சக்தி உள்ளவர்களும் எவ்வவர்கள் நம்ம ஒவ்வொரு சினிமாலையும் போய் காசு கொடுத்து பார்த்துட்டு அவங்கள ஹீரோஸ் அவங்கள வம்சம் பண்றாங்களோ, வதம் பண்றாங்களோ அதே ஆட்கள் தான் இங்கேயும் இன்சார்ஜா இருப்பாங்க. நமக்கு சமுதாயத்தோட வளர்ச்சிக்காக நன்மைக்காக இந்த ஆட்களை பிடிச்சி எல்லாரும் அடிச்சு போட்டு உள்ள தள்ளினாதான் உண்மை வரும். அதே போல எவன் வந்து கண்டுபிடிச்ச உடனே இவங்களுக்கு வந்து எக்ஸிக்யூஷன் பண்ணுவாங்க. நான் நிஜமாவே பிஎன்எஸ்ல வந்து ரேப்புக்கு அவங்க வந்து கேபிட்டல் பனிஷ்மெண்ட், டெத் பெனால்ட்டி கொடுப்பாங்க, ஆயுள் தண்டனைக்கு பதிலாக அது வந்து மரண தண்டனை கொடுப்பாங்கன்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். இப்போ கூட அந்த திருத்தம் பண்ணி பண்ணலாம். நான் திருப்பி திருப்பி எல்லார்ட்டையும் சொல்லுவேன், எங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கொடுங்க, போய் டெல்லி ஒரு கற்றுக்கு எடுத்துட்டு பாராளுமன்றத்தில் கொடுங்கப்பா மரண தண்டனை நம்ம பெண்களுக்காக. 140 கோடி மக்கள்னா அது 70 கோடி பெண்களுங்க. ஆக்சுவலி சாரி 75 கோடி பெண்கள். ஏன்னா இப்போ ரேஷியோ விமன் டு மென் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கு. அப்போ 75 கோடி பெண்களுக்கு பண்ற ஒரு அநீதி இந்த மாதிரி ஒரு பெண்ணை இந்த மாதிரி தாக்கும்பொழுது இப்பேற்பட்ட ஒரு கோர கொலை நிர்பயாங்கிற ஒரு பொண்ணுக்கு ஒரு சில வருடங்களுக்கு முன்னால வந்திருக்கு. நான் பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறேன், இது வந்து இது நிர்பயா 2.0. அதாவது அந்த பலாத்காரம் வந்து கொடூரமா குரூரமா மிருகத்தனமா அடிச்சு கிழிச்சு கண்களை பதிஞ்சு எடுத்து எல்லாம் சினிமாவில் கூட பார்க்க மாட்டோம். ஹாரர் சினிமாவில் பார்க்குற விஷயம் ஒரு மருத்துவர், பெண் மருத்துவருக்கு, அதுவும் ஆன் கேம்பஸ் பண்றது என்னங்க? நான் இப்ப கேள்விப்படுறேன் ஒரு சில மருத்துவர்களே இதுல ஈடுபட்டிருக்காங்க. நான் சொல்றேன், மருத்துவனா இருக்கட்டும், எவனா இருந்தாலும் சரி, என்னோட சொந்தக்காரனா இருக்கட்டும், உள்ள போகணும்னு நினைக்கணும். அப்பதான் நம்ம நாடு உருப்படுங்க. அப்பதான் இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா நாங்கெல்லாம் பாருங்க பிளாக் போட்டிருக்கோம். இன்னைக்கு வந்து பிளாக் ஷர்ட். இன்னைக்கு என்னுடைய அத்தனை மருத்துவமனை மையங்கள்லையும் எல்லாரும் இன்னைக்கு கருப்பு போட்டுட்டு இருக்கோம் ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு, கண்டனத்துக்கு. நாளைக்கு எல்லாரும் அவுட் பேஷண்ட்ஸ் பார்க்க போறது. நீங்க சொல்லலாம், டேய் நீ உன் மூஞ்சி அடிச்சுக்கிற, அவுட் பேஷண்ட்ஸ்ல நீ சம்பாதிக்க மாட்டே. பரவாயில்லை, இந்த பெண்ணுடைய நினைவுக்கு, பெண்மைக்கு செஞ்ச இந்த அநீதியையும் இந்த கொடூரத்தையும் எதிர்த்து நம்ம உலகத்துக்கு காட்டணும்னா எங்களுக்கு இன்னைக்கு ஓபி பரவாயில்லை, நம்ம சம்பாதிக்கணும்னா பரவாயில்லை, இந்த பெண்களுக்கு நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து நம்ம வந்து காட்டுவோம். நீங்க கேட்கலாம், கடைசியில உன்னோட எதிரி வந்து இன்னொரு டாக்டரா இருக்கலாம், பரவாயில்லை, அது டாக்டரா இருந்தாலும் அவன் என்னை பொறுத்த வரைக்கும் அவன் ஒரு மிருகம், அவன் வந்து தொங்கணும், தூக்குல தொங்கணும். இதுதான் என்னுடைய ஆனஸ்ட் ஃபீலிங்ஸ். ரொம்ப கேர்ஃபுல்லாக தரிக்கப்பட்ட ஒரு கதை இது. 150 எவனாவது ஒருத்தர் இவனுங்களே நல்லா ஒழுங்கா படிக்காத டாக்டர்ஸ் நினைக்கிறேன். ஏன்னா இவங்க வந்து இதை பண்றாங்க, பிஸ்னஸ் பண்றாங்க. 150 சிசி யானையாவன், 150 சிசி ஸ்பெர்ம் வேல்னு ஒரு வேல் இருக்கு, அது மாதிரி இருக்கும். இது வரவே வராது. 150 சிசி வைக்கிறது, அவன் அங்கே ஒரு வாரம் தங்கினான் அந்த பொண்ணோட, எல்லாம் ஒரே இடத்துல அது போடுறது, இவ கண்ணை பிடுங்கி எடுக்கிறது, அவ்வளவு வயலன்ஸ் கொடுக்கறது, 2-3 கைகள் இருக்கு அந்த கழுத்துல. ஒருத்தனுக்கு என்ன 3 கைகள் இந்த பக்கம் பிடிக்கும், 4 கைகள் இங்க பிடிக்குமா, என்னங்க இதெல்லாம்? ஸோ இதெல்லாம் தெரிஞ்சும் நான் இன்னொரு கடைசி விஷயம் சொல்றேன். டிஎம்சி அந்த மித்ரான்னு ஒரு லேடி இருக்கும், அந்த லேடி சாகரிகா கோஷ்னு இருக்கு.
மெமூன் மித்ரா, இவங்கெல்லாம் அப்பேற்பட்ட விமர்சனம் என்ன பிதுங்கி எடுத்துட்டாங்க. மணிப்பூர்ல அந்த ரெண்டு பெண்களுக்கு ஆனும்போது ரொம்ப கத்துனது. உடனே என்ன, மோடி கவர்மெண்ட் உடனே வீழ்த்தணும், இதே தான், இதை வச்சு பாலிடிக்ஸ் பண்ண, எப்படி அரசியல் பண்ணலாம்னு தான் பார்ப்பாங்க. நான் சொல்றேன், நீயே பெண், உன்னுடைய மாநிலத்துடைய முதலமைச்சர் ஒரு பெண், உன் மாநிலத்துல இருக்கிற ஹோம் மினிஸ்டர் உள்துறை அமைச்சர் ஒரு பெண், உன் மாநிலத்தில் இருக்கிற ஹெல்த் மினிஸ்டர் ஒரு பெண், உன் மாநிலத்தில் அவ்வளவு எம்எல்ஏஸ் பெண்கள், பெண்களுக்கு நடக்குது. நாக்க புடுங்கி சாவனை விடுங்க. ஒரு வார்த்தை இல்லை. பல பல பாராளுமன்ற உறுப்பினர்களும் பல சட்டசபை உறுப்பினர்களும் பெண்கள். வெஸ்ட் பெங்கால்ல ரவீந்திரநாத் தாகூர் டைம்ல இருந்து பெண்கள் எப்பவுமே ஒரு டாமினண்டா இருந்த இடம் வெஸ்ட் பெங்கால். அவ்வளவு படிச்சவங்க. ஒரு வார்த்தை எழுதியிருக்காங்களா? ஒரு ட்வீட் போட்டிருக்காங்களா? இது மாதிரி பண்ணது தப்புன்னு ஒரு விஷயம் பண்றாங்களா? ஒன்னு இருக்கா பாருங்க, ஒண்ணு இல்லை. ஏன் இது நடந்தது தப்பு, நடந்தது தப்புன்னு சொன்னா உடனே அவங்க முதலமைச்சர் அவங்கள பார்த்து கோச்சிப்பாங்களா? அரசியல் வந்து அறத்துக்கு நடுவுல வரவே கூடாது. எப்ப அரசியல் அறத்துக்குள்ள நடந்தோ அப்ப வருதோ அப்ப வந்து நாசம்தான் ஆகும் எல்லாமே. ஒருத்தர் கூட ஐ கண்டம் திஸ்ன்னு போடல. அவங்களுடைய மாநிலத்தில் நடக்குது. ஏன்னா அவங்க சீஃப் மினிஸ்டர் கோச்சிப்பாங்க. எந்த சீஃப் மினிஸ்டரும் அறத்துக்கு மேல இல்லை என்கிற கோட்பாடு வந்தால் அந்த நாடு ஒரு தூய்மையான ஜனநாயகம். அதுவும் இதுதான் ரவீந்திரநாத் தாகூர் தான் into that country of freedom, O O O almighty let my country awake என்று எழுதினார் அவர். எங்க பண்றாங்க? ரவீந்திரநாத் தாகூர் அங்கிருந்து எழுதினார் சாந்தி நிகேதன். பல முறை நான் அங்க போயிருக்கேன். எங்க அந்த கண்ட்ரி ஆஃப் ஃப்ரீடம்? ஸோ பெண்களுக்கு ஃப்ரீடம் வராமல் இருக்கிறது பெரிய விஷயம். இது ரொம்ப பெரிய, நம்ம என்ன, நம்ம பிரச்சனையை தமிழ்நாடு ஆட்கள் வந்து இதுல வந்து ஈடுபடணும். சந்தேஷ் கலிங்கிற ஒரு இடத்தை பத்தி நான் பேசியிருந்தேன். நான் போட்ட அத்தனை யூடியூப் இதுலையும் அவுட்புட்ஸையும் ரொம்ப கம்மியானது அதுதான். யாரோ எங்கேயோ பலாத்காரம் பண்றாங்க, நமக்கு எதுக்கு மச்சி எங்கிற ஆட்டிடியூட் நம்ம ஆளுங்களுக்கு. அந்த பலாத்காரம் செஞ்ச இடம் சந்தேஷ் கலி. சந்தேஷ் கலிங்கிறது ஒரு சின்ன தீவு. அந்த தீவு வந்து வெஸ்ட் பெங்கால்ல இருக்குது. அந்த கங்கை நதி வந்து அடையிற சமுத்திரத்தை அடையிற இடத்துல. ஆனா யாரு பலாத்காரம் பண்ணது? அங்க இருக்கிற எம்எல்ஏஸ், பொது காப்பாளர்கள், ஊரை காக்க வேண்டிய ஆட்கள். எங்க பலாத்காரம் பண்ணாங்க? டிஎம்சி ஆபீஸ்ல பண்ணாங்க. யாரை பலாத்காரம் பண்ணாங்க? புது புதுசா இந்த பெண்கள் கல்யாணம் பண்ணிட்டு வராங்கல்ல, யாரு வந்தாலும் அங்க போய் 2 வாரம் இருக்கணுமா? இவனுங்க எல்லாம் எல்லாம் மண்ணாங்கட்டி பண்ணிட்டு திருப்பி அனுப்பானுங்களா? அந்த கணவனை கூப்பிட்டு சொல்லுவாங்களா, டே ஏதாவது சொன்னீங்கன்னா உன்னை கொன்னுடுவேன். யாருக்கு செய்யப்பட்டது? தலித் பெண்களுக்கு. இது நான் எடுத்து எடுத்து நான் அழுறேன். ஆனா நான் போட்ட மற்ற யூடியூப் சேனல், மற்ற யூடியூப் பதவிகள்லாம் மற்றெல்லாம் பெருசு. ஏய் பெங்கால் சந்தேஷ் கலி தள்ளு, ஏன் இன்னைக்கு நேத்து சந்தேஷ் கலி, இன்னைக்கு கல்கட்டா. நான் இதே ஆர்ஜி கார் மெடிக்கல் காலேஜ் நான் போய் இங்கே லெக்சர்ஸ் கொடுத்துருக்கேன், நான் ஆப்ரேட் பண்ணியிருக்கேன். நாளைக்கு இது சென்னைக்கு வரும். இல்லை சென்னைக்கு மட்டும் இல்லை, பார்த்துருக்காங்களே, யாராவது ஒருத்தர் வீட்டுக்கு வரும். அப்போ நம்மளை எரிச்சிட்டு போயிடும். இன்னொருத்தருக்கு நடந்த ஒரு அநீதி நமக்கு நடந்தா போல நம்ம என்னைக்கு ரியாக்ட் பண்ண கத்துக்கிறோமோ அன்னைக்கு தான் நாம ஒழுங்கா ரத்தம் உள்ள இந்தியர்கள்.
காங்கிரசின் முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் வந்து சொல்கிறார், ஒரு பெண் மருத்துவருக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலமாக அங்க இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கத்தை பார்த்து அவர் வந்து ஒரு குற்றச்சாட்டு முன்வைத்திருக்கிறார். நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
பொதுவாக ராகுல் காந்தி முக்காவாசி சொல்றதெல்லாம் ரொம்ப ஒரு எவ்வளவு நான் முக்கியத்துவம் கொடுப்பேன்னா, ஓரளவுக்கு நம்ம வின்னர் வடிவேலு சொல்றதுக்கு நான் வந்து அந்த அளவுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பேன். ஆனா இந்த அவர் வைத்த ஒரு குற்றச்சாட்டு வந்து அரசியலுக்கு மேலேயும் அவரால் பார்க்க முடிகின்றது. மனிதத்துவம் என்பது, மனிதநேயம் என்பது அரசியலை மிஞ்சின ஒரு விஷயம். இப்படி பண்றதுனால மம்தா பானர்ஜி அவங்களுக்கு கொடுக்குற கொஞ்சம் இந்த ஆதரவையும் அவங்க பின் எடுத்து வச்சிருவாங்க அப்படி நினைச்சோம் தெரிஞ்சும் இப்படி சொல்றாருன்னா அது பாராட்டத்தக்கது. சும்மா நான் பொதுவாக அவர் வந்து விமர்சிப்பேன், அது உண்மைதான். ஆனால் வந்து நான் படித்தேன், டெஃபினட்டாக சீக்கிரமா ஆக்ஷன் எடுக்கணும், யாராக இருந்தாலும் கண்டுபிடிக்கணும், மருத்துவர்களுக்கு கூட ஒரு பெண் மருத்துவர்களுக்கே ஒரு பாதுகாப்பு இல்லையே, இது ரொம்ப வருந்தப்பட வேண்டிய விஷயம் சொல்லி ரொம்ப அவர் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கார் அதில். And I appreciate ராகுல் காந்திஸ் காமெண்ட். கடந்த 5 வருடங்களில் நான் பாலிடிக்ஸை பற்றி, அரசியலை பற்றி விமர்சனம் செய்ய ஆரம்பிச்சதுக்கப்புறம், இதில் உள்ள வந்ததுக்கப்புறம் முதல் முறையாக ராகுல் காந்தி சொன்ன ஏதாவது ஒரு விஷயத்த நான் சரி சொல்கிறேன். அதாவது I am happy with what he said. எல்லா தலைவர்களும் அது மாதிரி என்னைக்கு ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்களோ அப்போ அறம் வளரும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய்ஜி, மீண்டும் சந்திப்போம். நேயர்களுக்கும் நன்றி, வணக்கம்.